அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.
ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டு நீ. ஒரத்தூர் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரத்தூர் கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கே உரையாற்ற காத்து கொண்டிருக்கிற Senthamizh Seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாலை நேரத்தில் நெஞ்சார்ந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் குறுகியதாக இருப்பதால் விரைவாக நான் முடிக்க வேண்டி பணிக்கப்பட்டிருக்கிறேன். அண்ணன் Senthamizh Seeman சொன்னதுதான் உங்கள் முன்னாடி சொன்னார். நீங்கள் வென்று விடலாம், ஜனநாயகத்தை குழி தோண்டி பெற்று அறத்தை புதைத்து காசு கொடுத்து மாய்மாலம் பேசி ஏமாற்றி மகிடி வித்தை காட்டி மக்களை கடத்தி அவர்கள் வாக்குகளை விலைக்கு வாங்கி விடலாம். ஆனால் நீங்கள் ஜனநாயகத்துக்கு முன்பாக தோற்று போனவர்கள், சமூக நீதிக்கு போன முன்பாக தோற்று போனவர்கள், அறத்தின் முன்பாக தோற்று போனவர்கள், மாண்புக்கு முன்பால் தோற்று போனவர்கள் என்கின்ற பழியை நீங்கள் சுமக்க வேண்டிய காலம் நிச்சயமாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படும். ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழிலே ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் கிராமத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முருகேசனும் அவருடைய தோழர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தோழர்கள் ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த ஆறு பேருடைய அது அவன் திமுக காரன், கொன்றவன் திமுக காரன், கொல்லப்பட்டவன் திமுக காரன். அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் நாங்களும் உள்ளிட்ட சாதி ஒழிப்பு ஐக்கிய முன்னணி என்கின்ற கூட்டமைப்பின் சார்பாக நியாயம் வேண்டி நீதி வேண்டி தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை நடத்தினோம், கட்டமைத்தோம். வட மாவட்டங்களில் ஆதித்தமிழ் விடுதலை இயக்கம் முன்னின்று அந்த போராட்டத்தை கட்டமைத்தது. இந்த நியாயத்தை கேட்டதற்காக மாண்புமிகு காலம் சென்ற கருணாநிதி அவர்களால் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே நான் சிறைப்பட்ட நாள் இந்த நாள். இந்த வரலாற்று நினைவோடு உங்களோடு பேசுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், ஏன் புறக்கணிக்கப்பட வேண்டும், ஏன் அபிநயா தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உன்னை உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்வார்கள். மூன்று பேர் தான் பிரதானமாக களத்தில் இருக்கிறார். ஒன்று, பல்வேறு ஊழல்களையும் அயோக்கியத்தனங்களையும் மிக துணிச்சலாக கூச்சமின்றி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதனோடு சேர்ந்த கூட்டணிகள். எப்படி புலிக்கு பயந்தவனெல்லாம் என் மீது படுத்துக் கொள் என்று சொல்வார்களோ அப்படி தங்களுடைய மூன்றாண்டு ஆட்சி காலத்திலே எதையும் நிறைவேற்றவில்லை என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அநியாயம், அட்டூழியம், கரெக்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கட்ட பஞ்சாயத்து, என்று சொல்லுகின்ற வகையிலே, கிரிமினல் கிரைம் என்று சொல்லுகின்ற வகையிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு ஸ்டாலின் இங்கே வந்து கேட்பதற்கு, தேர்தல் களத்திலே வாக்கு கேட்பதற்கு கூச்சப்பட்டு கொண்டு அங்கே சென்னையில் இருந்து கொண்டிருக்கிறார். சென்னையில் இருந்தாலும் கூட ரங்கராஜ் பாண்டே என்கின்ற ஒரு பார்ப்பனுடைய தந்தை இறந்து போனதற்காக அஞ்சலி தெரிவிப்பதற்கு சென்ற ஸ்டாலின் அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வடசென்னையுடைய கதாநாயகனாக, பட்டியலின மக்களுடைய பாதுகாவலனாக, மக்கள் போராளியாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் உன்னுடைய ஆட்சியிலே உன்னுடைய காவல்துறை நிர்வாக தோல்வியினுடைய அடிப்படையிலே படுகொலை செய்யப்பட்ட, உளவுத்துறை தோல்வியிலே படுகொலை செய்யப்பட்ட உன்னுடைய கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை இன்னைக்கு உலகமே கண்டு அஞ்சிக் கொண்டிருக்கிறது, நடுங்கிக் கொண்டிருக்கிறது, வருத்தப்பட்டிருக்கிறது, கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறது. சென்னையிலே இன்றைக்கு சென்னை மட்டுமல்ல தமிழகம் முழுக்க மக்கள் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஈவோ இரக்கமோ மனசாட்சி இல்லாத ஸ்டாலின் ஒரு இரங்கல் செல்வதற்கு கூட யோக்கியது இல்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை தொடர்வதற்கு கொடுத்தால் மூன்று ஆண்டு காலத்தில் செய்யாத சாதனையை இருக்கக்கூடிய ஈராண்டு காலத்திலே என்ன செய்வார்கள் என்பதற்கான விடுக்கப்பட்ட அறைகூவல் தான் ஒன்று. இரண்டாவதாக, உன்னை உன் நண்பனை பற்றி சொல், உன்னை உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சொல்வது போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் இன்னொரு பக்கம் நிற்கிறார். இவர்கள் எல்லோரும் ஆண்டு அனுபவித்தவர்கள், அரசியல் அதிகாரத்தை சுவைத்தவர்கள், மக்கள் நலனை மறந்தவர்கள். ஆனால் மக்களுக்காக ஓயாது இயங்கிக் கொண்டிருக்கின்ற நாம் தமிழ் கட்சியினுடைய பிரதிநிதியாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற செந்தமிழ் சீமானுடைய வேட்பாளர் அன்பு தங்கை அபிநயா அவர்கள் உங்கள் முன்பாக நிறுத்தியிருக்கிறோம். அவர் வெற்றி பெற்றால் ஒரு புதிய வரலாற்றை படைப்பார் என்கின்ற உத்தரவாதத்தை தருவோம். அந்த சட்டமன்றத்தில் சென்றால் அவர் மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டார். அவருடைய பிரதிநிதியாக இங்கு இருக்கக்கூடிய அத்தனை நாம் தமிழ் உறவுகளும் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள் என்ற உத்தரவாதத்தை அளிக்கிறேன். அதனோடு எங்களையும் இணைத்துக் கொண்டு உங்களுக்காக களமாடுவதற்கு எப்போது உங்களோடு இருப்போம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். மறவாமல் வாக்களியுங்கள். மைக் சின்னத்திற்கு மறந்து இருந்து விடாதீர்கள், இருந்து மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர்.